இன்றைக்கு வந்து குலவிளக்கு மாதா கோயில் சீட்டுகள் புயலால் பறக்கப்பட்டுள்ளது. இந்த காணொலி தான் இதில் பதியப்பட்டு கொண்டிருக்கிறது. பாருங்கள் நேயர்களே, இவர்கள் இப்போ இந்த குலவிளக்கு மாதா நிர்வாகம் வெளியில் நிற்கிது. அவங்க எங்களுக்கு இந்த என்ன நடந்த விளக்கம் தருவாங்க, பாருங்கள். அண்ணா சொல்லுங்கள் ஆனந்த் அண்ணா, என்ன ஆனந்த் அண்ணா?
என்ன காற்று வந்தது ஒரு ரெண்டு செகண்ட் இல்லை, அந்த காற்று வந்து வந்து ஓ ரெண்டு செகண்ட் இல்லை, மழை மண்ணு அப்படியே வந்தது போனது தான் தூக்கின்னு ஒரு மாதிரி.
ஆ ரெண்டு செகண்ட் இல்லை. ஆ இப்போ எவ்வளோ சே சேதமடைஞ்சது?
இது சேதம் ஒரு நூறு சீட்டு கிட்ட போச்சு.
நூறு சீட்டு போயிட்டா? ஆ இப்போ அமைச்சர் வந்தவரா?
அமைச்சர் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு.
வந்து பார்த்துட்டு போனவரா? என்ன சொல்லிட்டு போனார்?
ஆ ஒரு வரையில போறா, பார்த்து பார்த்துட்டு போறா. அதான் போறா.
பார்த்து பார்த்துட்டு போகிறா.
என்ன ரிப்போர்ட்டர் மாரும் வந்தவங்க, மற்றது கடல் அமைச்சர் வந்தவர், கடல் அமைச்சர் வந்து பார்த்தது, மற்ற ஞானமார் வந்தவங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு போவாங்க.
யாரை வந்து பார்த்து பார்த்துட்டு போகிறா? ஆ ஆ கடல் அமைச்சர் வந்து பார்த்து. ஆ இப்போ உங்களோட கடலில் சங்கம் வந்து ஒன்றும் முறையா? சங்கம் சங்கம் முறையே இல்லை.
சங்கம் வரையில இல்லை இல்லை
ஆ எவ்வளோ சிலா போகும்னு நினைக்கிறீங்க கடைசி? ம் ஆ ஆ
கூப்பிட்டு பார்க்க தெரியும், கூப்பிட்டு பாதிக்க ஒன்று தெரியும். நான் கூப்பிட்டு நாங்கள் என்னென்னா லெவல் சீட்டுகள் எல்லாம் இப்போ விட்டா அப்படியே லெவல் சீட்டுலாம் ஊறிடும், மழைக்கு தண்ணி வந்துடும்.
லெவல் சீட்டு பறந்தாங்க. மழை ஆ தண்ணி
அப்போ நாங்கள் இதை செய்யாமல் வச்சிருக்கே இல்லாது அதை பார்த்து கண்டுட்டு இருந்தோம்னா எங்களுக்கு இங்கே முழுமையாக பாதிக்கப்படுது.
கட்டாயம் கட்டாயம். ஆ
அதனால தான் இப்போ
ஆனால் இந்த சீட்டெல்லாம் பறந்துருக்கு. என்ன
ஓ அங்காலையும் பறந்து அதே மாதிரி அங்காலையும் பறந்து முன்னரையும் இல்லை, முன்னரையும் இல்லை.
இது என்ன என்னென்ன? ஆ
அங்கே
இது மட்டுமில்லை, எங்க பின் அங்காலே
ஆ சரியா. எவ்வளோ நூறு சீட்டு போவா? நூறு சீட்டு எங்களுக்கு
இங்கே வந்து கொஞ்சம் இல்லைன்னா ஒரு அறுபத்தஞ்சு சீட்டு இருந்தாலும் வேணும்னு நினைக்கிறேன்.
என்ன?
இங்கே வந்து வேறு இந்த அடுக்கு ஃபுல்லாக இல்லை, இந்த அடுக்கு இந்த அடுக்கு ஃபுல்லாக இல்லை.
ஆ இதுக்குள்ள ஆ
அப்படியே அந்த அங்கே மேலுக்கு அங்கே கோயில்
மேலே மேலே இருக்குது.
எப்படியும் அறுபது சீட்டுக்கு மேலே பிடிக்கும். என்ன அங்கால சைட்டும் இல்லை, அங்கால சைட்டு இல்லை, இங்கால
ஆ
அப்படியே கம்ப்ளீட் அப்படியே சரியா போயிடும்.
சைட்டு ஃபுல்லாக தான் கலட்டணும். ஏன்னா செய்யலை, அப்படி முழுக்க கலட்டி தான் மாற்றணும், தான் செய்யணும்.
ஆ
வேறு என்ன செய்ய
இப்போ உங்களோட நிர்வாகம் நிர்வாகம் உங்கள்கிட்டையும் நிதிகள் இருக்குன்னு தானே நிர்வாகத்தில் உடனடியாக செய்கிறதுக்கு ஏற்ற
உடனடியாக செய்யலாம்.
ஆ
அதுக்கு உடனடியாக செய்யத்தான் வேணும், இல்லாட்டி ஒன்றும் செய்யலை.
கட்டாயம் மழை வந்தால் இப்போ மழை சரிக்கு மழை காலம் தானே உங்களுக்கு லெவல் சீட்டில் அநியாயம்
ஆ இல்லாட்டி லெவல் சீட்டெல்லாம் தனியாக போயிடும், அதான் பிரச்சனை.
இல்லைன்னா கூடிய சிலாக வரும்.
போயிடும். ஆ கட்டாயம் நீங்கள் இப்போ கடல் எங்களோட சங்கம் எல்லாம் இருக்குது தானே, இந்த அமைச்சர் மாதிரியும் வந்து கதைங்க இதை பற்றி என்ன மாதிரி இருக்கலாம்.
இல்லாட்டி மேல் மிச்சமாக இப்போ கூடிய செலவில் வேறு. ம்
எனக்கு கட்டாயம் முக்கியமான வேலை தானே இது. வந்து இப்போ மழை நிற்கிது இல்லை தானே, தொடர்ச்சியாக மழை பெய்துன்னு இருக்குல்ல.
ஓ அதான் பிரச்சனை. மழை நின்றாலும் பரவாயில்ல, மழையே நிற்கிது.
கட்டாயம் மழை நின்றா பரவாயில்ல. மழை நாங்களும் இதை கண் கூட பார்த்துட்டு இருக்கிறபடியாக எங்களுக்கு தெரியுது, இங்கே நிலாமங்கள் தெரிகிறபடியாக எங்களை இப்போ புலம்பெயர்ந்த மக்களும் இதை பார்ப்பார்களாம் இந்த வீடியோவை. சரியா?
அங்கெல்லாம் வாங்க. இல்லை ஒரு எழுபத்தஞ்சு எண்பது சீட்டு கிட்ட போயிருக்குமே.
அங்கால அறையும் இல்லை துப்புரவு.
அங்கால அறையும்
அங்கால பார்க்க முடியும். அங்கால பாருங்க.
அப்புறம் எத்தனை மணிக்கு இந்த காற்று?
ஒரு ஆறு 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 முக்காலுக்குள்ள.
அரை முக்காலுக்குள்ள. ஆ
ஒரு அஞ்சு அஞ்சு செகண்டுக்குள்ள
ஒரு அஞ்சு ஒரு செகண்ட் சுற்றி இருக்காது ஊசி.
ஆ
அவ்வளோ நான் முழுக்க எல்லாம் பிரட்டிக்கணும் போய்.
எல்லாம் கூட்டி அள்ளி இருக்கிறீங்க எல்லாம்.
ஓ எல்லாம் கூட்டி அள்ளி மரவாசி மறந்து போச்சு.
ஆ இங்கே. ஆ ம் இந்தியாவில் இவ்வளோ தொலைவில் இந்த சீட்டு நீங்கள் வட்டி மாற்ற வேண்டியது.
ஜாயின் பண்ணி சீட்டை போட முடியாது. நமக்கு சட்டம் புளி போடு அடிக்கிற வேலை இல்லை, சீட்டு மாத்திர வேலை.
சீட்டு ரீப்ப உடைஞ்சிருக்கு. ஓ உடைஞ்சிருக்கு.
அண்ணா வைக்க கோட்டையில் இருக்குங்க. அவரோட கொடுங்க, சொல்லுங்க அண்ணா. இந்த நிலைமையை சொல்லுங்க, உங்களோட நிலைமை எங்கிட்ட இப்போ தற்போதைய நிலைமை என்ன?
தற்போதைக்கு இப்போ இது கட்டாயம் வேலை செய்ய வேண்டிய உடனடியாக வேலை செய்ய வேண்டிய விஷயம். என்ன இப்போ நீங்கள் கவர்மெண்ட் எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்கு. கவர்மெண்ட் வந்து அமைச்சர் எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. இனி அவங்கள இதெல்லாம் செய்த மாதிரி இங்கே லெவல் சிட்டின்னு எல்லாம் ஊறி போயிருக்கு. அப்போ எங்களுக்கு இந்த கோயிலை மட்டும் இப்போ உடனே செய்யறதா கூட கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே முடியும். ஆனால் ஃபுல்லாக செய்கிறேன்னு சொன்னால் அஞ்சு லட்சமும் காணாது. என்று சொன்னால் அங்கால சைட் ரூம் சைட் ரூம்ல இருந்து சைட் ரூம்ல இருந்து முழு சீட்டு போச்சு. இப்போ நாங்கள் என்னன்னா இந்த லெவல் சீட்டை பாதுகாக்கிறதுக்காக எங்களுக்கு உடனே இந்த சீட்டை இப்போ கிட்ட ஒரு பத்து சீட்டுனாலும் போட்டால் இந்த கோயிலில் உள்ள மிச்ச லெவல் சீட்டுகள் மிச்ச சீட்டை பாதுகாக்கலாம். இதை இப்படியே விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாக மாற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கு.
கட்டாயம்.
அதை விட இது கோயிலோட துண்டுக்கெல்லாம் இவ்வளோ வேண்டிய மற்ற ஊருக்குள்ளே இன்னும் நிறைய கிடக்கு. ஊருக்குள்ளே என்ன வீடுகள்லேருந்து சகலதும் சீட்டுகள் எல்லாம் பிறந்து ஓ ஒரு ஆப்போசிட் பக்கத்துல இந்த இந்த மாடி மாடியில இருந்து கூட கிட்டத்தட்ட இந்த மாடியில கூட இருபத்தஞ்சு முப்பது சீட்டு இல்லை.
ஒரு பத்து
இந்த மாடியை
பழைய பேட்டி கொடுத்தாலும் கொடுக்காம இருக்கிறேன். முந்தி பேட்டி கொடுத்தலையும் ஆ
வந்தோட காட்டிக்கிறது திரிகிறார். வந்தோட காட்டிக்கிறது திரிகிறார்.
சந்திரன்
ஆ பத்து வீட்டு
பத்து வீட்டுக்கிட்ட புல்
கூடுதலாக தான் வரும். வேண்டா இந்த
நிர்வாகம் என்ன செய்ய போகுது?
மாடிக்கு அருகிலே
கோயில் நிர்வாகம் என்ன செய்ய போகுது?
இப்ப ஆடி போய் கிடக்குது. இந்த கோயிலை பார்த்த உடனே
நிர்வாகம்
என்ன செய்கிற ஏதாவது ஒன்று செய்யத்தானே நீங்களும் பார்த்து உதவிகள் செய்ய வேணும்.
நிர்வாகத்துக்கு தீராத
செய்து இருக்கிறோம் தானே நாங்கள். இப்போ எங்களுக்கு எங்கட வேலை திட்டம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறோம்.
அதுதான் எங்களுக்கு தேவை.
நாங்கள் சும்மா இன்றைக்கு வந்த ஆ
என்ன எங்க செய்கிறது? இது பெரிய ஒரு ஒரு இக்கட்டான நிலையா போச்சு.
அது சரி சரி சரி. இது வந்து கட்டாயம் எதிர்பார்க்காத சம்பவம்.
எதிர்பாராத விஷயம் போட்டு
அதான்
எதிர்பா இது வந்து நாம ஒன்றும் செய்யவே மேலாது.
அப்ப
ஒன்றும் செய்யலை. காற்று வர்றது
நிர்வாகம்
காற்றை நாம மறைக்க
சொல்லி
கூட யோசிக்க
முடியும்.
போட்டு வர இல்லை தானே.
வேண்டிய விஷயம் தானே.
அப்போ அதனால் அது ம் கட்டாயம் நிச்சயமாக இது கட்டாயம் உங்களுக்கு.
உங்களை தான் நம்பி இருக்கிறோம்.
எங்களுக்கு இதை முதல் முதல் இதை செய்யறதுக்கு எங்களுக்கு
நீங்க பார்த்து ஏதாவது செய்யுங்க.
வந்து பார்த்த நிர்வாகங்கள், அரசாங்கங்கள், அமைச்சர்கள்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆ
எவ்வளவு விரைவில் செய்தாங்க. எங்கட கோயில் மட்டுமல்ல இல்லை, இருக்க சுற்றி வர உடைச்சிருக்க அவ்வளவு வீடுகள் பாதிக்கப்பட்ட மக்களையும் கவனிச்சு
ஆ ஆ ம்
வெகு சீக்கிரம் உதவி செய்தால் நல்லா இருக்கும். ஏன்னா மழை மழை நேரம் வச்சு கொண்டு இருக்கல. அது நாளைக்கு நாளன்னைக்கு ஒரு கிழமைன்னு செய்து கொண்டு நின்று பார்க்கக்கூடிய நிலைமை இல்லை.
கட்டாயம். ஆ
ஏன்னா இந்த நாளும் ஞாயிற்றுக்கிழமையா போட்டு எல்லாம் விடுமுறை நாளாக இருக்கிறபடியா செய்து கொள்ள இயலாத நிலைமைகள் இருக்கும்.
ஆ சரி.
ஏன்னா நாளைக்கு பிறகுதான் அரசாங்க பணி நடரும். அதை பார்த்து அதான் அதால வந்து வந்து பார்த்து அனைத்து
அரசாங்கம் உடனே முடிவெடுக்கல. அவங்களும் ஆயிரம் ஆயிரண்டாலும் உடனே முடிவெடுக்கல. இப்போ நான் நாங்களும் ஒரு நிர்வாகத்தை வச்சுருந்தா நாங்கள் உடனே போய் நிர்வாகத்தோட காய்ச்சி தான் செய்யலாம்.
அது சரி, ஆட்சி வேலை செய்யலாம், இல்லைன்னு செய்யலாம்.
உடனே டக்குன்னு என்னுடைய தனிப்பட்ட காசுன்னு சொன்னால் அதை எதுவும் செய்யலாம்.
அவரா விருப்ப மாதிரி முடிவெடுக்கிறார்.
எங்களுக்கு ஒரு முடிவு, நல்ல ஒரு தீர்வு அவர்கள் தராம பார்த்து பார்த்து எல்லாம் போறாங்க. ஏன் நாங்கள் செய்கிறதா இல்ல அவங்க எங்களுக்கு நாங்கள் செய்து தருவோம்னு சொல்லி ஒரு தரம் அதுக்கு பொறுப்பு கூற முன் வரையில.
ஆ சரி சரி.
அதாலதான் நாங்கள் இப்ப குழப்பி கொண்டு இருக்கிறோம். கொண்டிருக்கோம்னா இது ஒரு சின்ன ஆலயம், இது
இப்போ தற்காலிகமாக தற்காலிகமாக சீட் போடுறோண்டா அவ்வளோ வரும். அதான் தற்காலிகமாக ஒரு பத்து முக்கியமான இடங்களை போடுறது.
முக்கியமான இடங்களுக்கு போறோம்டா போறோம்டா போறதாண்டே எங்களுக்கு
என்ன செய்ய மாட்டேங்கிறார்,
ஆ
இப்ப கோயில்
என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யலாண்டி, என்ன செய்யலாண்டி.
முழங்கால ஆ முழங்கால
அதாவது கோயில் ரூம்கள் சேர்க்காம நான் கோயிலை மட்டும் பாதுகாக்கிறோம்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ பத்து பத்து சீட்டாண்டாலுமே பத்து சீட்டெல்லாம் இப்ப சீட்டு போற விலை தெரியாது எங்களுக்கு.
பத்து சீட்டுக்கு எவ்வளோ காசு வருது?
ஆறாயிரம் போகுது, ஏழாயிரம் போகுது, ஐயாயிரம் போகுது, ஒவ்வொரு சீட்டுக்கும் ஒரு விலை போகுதாண்டு.
ஆ
மேக்சிமம் வந்து சும்மா நாங்கள் ஆறாயிரம் அப்படி பார்த்தாலே பத்து சீட்டுக்கு அறுபதாயிரமா போயிடும்.
ஆ
அதுல சட்டங்கள், ரிப்புகள், வேலை கூலியெல்லாம் சேர்த்தாலே இந்த கோயில் துண்டுக்கு மட்டுமே எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா வேணும். அடுத்த கோயிலுக்கு அங்கால இருக்கிற ரெண்டு ரெண்டு ரூம் சேதாரமா போகும். அதுக்கு அது இன்னும் கூடுதலானதான் முடியும்.
இல்லை, கோயில் நிர்வாகத்திட்டே கட்டாயம் உங்களோட நிதி பங்கு இருக்கும் தானே.
இல்ல இல்ல கட்டாயம் எங்கிட்ட நாங்க ஒன்றும் ஒன்றும் நாங்கள் எல்லாம் வெளியிலேருந்து வரணும்னு சொல்லல.
இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது. நாங்கள் கட்டாயம்
இப்ப நாங்கள் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் செய்ய ரெடி.
இல்லை, இப்போ எல்லாத்தையும் இல்லை தப்பாக இருக்காங்க. எல்லாத்தையும் மொழியால் எதிர்பார்க்காம கோயில் நிர்வாகம் கொஞ்சம் விட்டு செய்ய பார்க்கறது தான் கட்டாயம் செய்யுங்கன்னா
இல்லைன்னு
அது செய்ய விடுவார்.
தான்.
கோயில் நிர்வாகம் அதுல பின்னுக்கு நிக்கல. அது இவ்வளவு இதை கட்டி எழுப்பி நிர்வாகம் இதுக்கு பின்னுக்கு நிக்காது. என்னன்னு சொன்னா வந்து பார்த்து கவர்மெண்ட் வந்து பார்த்துருக்கு, அமைச்சர் வந்து பார்த்துருக்கிறேன்.
சரி சரி. இப்போ நான் இப்போ உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா தாரேன். நீங்கள் உடனே போட்டு ஐம்பதாயிரம் ரூபா போட்டு உங்களை ஒரு லட்சம் ரூபா காணும் வாங்குனீங்க, செய்யுங்க உடனே.
ஓகே, பெரிய கொலவிலக்குமா நிர்வாக நிர்வாகத்தால உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். இந்த உதவியை எங்களுக்கு உடனே நீங்க எங்களுக்கு அளித்ததால என்ன எவருமே அதை செய்யலாத விஷயத்தை நீங்க செய்திருக்கிறீங்க.
இந்த வீடியோ பிடிக்க பிடிக்க பிடிச்சி அப்படியே அப்படியே வீடியோ கையை அப்படியே
மீதி காசை நாங்க நிர்வாகம் அதை உடனடியாக அந்த வேலையை உடனே இப்ப இன்றைக்கு இன்றைக்கு மாலை டைமுக்குள்ளே இந்த வேலையை முடிப்போம்னு சொல்லி நாங்கள் கோயில் நிர்வாகம் அதை ஏற்றுக்கொள்வோம்.
அப்படியே அங்கால
ஆனா அது உடனே முடிக்கணும் மேடம்.
இது நானும்மா
அது ஞாயிற்றுக்கிழமை கதை இல்லை. நீங்க எங்க இருந்தாலும் உடனே சாமான் எடுத்து இந்த வேலையை பின்னேறதுக்கு இந்த வேலை முடிக்கணும் அப்படி சொல்லித்தான் அவங்க அவர் வந்து இவ்வளவு உதவி செய்கிற நம்மளோட குருநாதர் அவர் இருக்கார். வெளிநாட்டு வெளிநாட்டு உதவிகளை வழங்கி
வரேன். என்னங்கண்ணா எவ்வளோ இருக்குன்னு என்ன என்னங்க?
நிர்வாகம் கையில தலைவர் நீங்க வேண்டாம் எங்களை வேண்டாம் அந்த உதவி எவ்வளவு செய்து
பத்து இருபது
என்ன உதவி செய்றீங்களா ஆக்களுக்கு?
ஓ இந்த அமைப்பு கோயிலுக்கு கோயில் நிர்வாகத்துக்கு எங்களோட வெளிநாட்டு உறவு தான் அவரும் எங்களோட ஊருக்கு நிறைய உதவி செய்கிறவர்.
நாற்பது ஐம்பது. ஆனால் எந்த எங்கடா குருநாள் மண் பிறந்த நான் இந்த மண்ணில் பிறந்தா இந்த மண்ணுக்கு ஒரு சின்ன பிரச்சனைலாம் எங்களால் எனக்குரிய உதவியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறது முக்கியமான கடமை. பயஞ்சு என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு நானும் தான் இந்த காசை அன்பளிப்பாக தரத்துக்காக
வேற
எவ்வளோ கொடுத்துருக்கீங்க அண்ணா?
காசு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்குறோம். நானும் ஃப்ரெண்டும் சேர்ந்து கொடுத்துருக்குறோம். இந்த ஐம்பதாயிரம் ரூபா இன்றைய இன்றைய நிலை வா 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 இன்றைய நிலைமை தெரிஞ்சு எங்களோட குருநார் மண்ணில் இப்படி இருந்தால் நானும் என் ஃப்ரெண்டு மாற்றி இருந்தால் இந்த ஐம்பதாயிரம் வரும்.
அண்ணா எப்படி உள்ள வாங்கண்ணா.
ஆனால் இது நாங்கள் பப்ளிசிட்டிக்காக சொல்ல விரும்பல, பப்ளிசிட்டிக்காக தர விரும்பல. நாங்கள் இதை நிலை இதை இதில் இதை பார்த்து தான் உணர்ந்தோம். உடனடியாக நீங்கள் என்ன இந்த மழை காலம் இப்போ உடனே நீங்கள் இன்றைக்கே இது செய்து முடிக்கணும். அதுக்கு வழியை பாருங்கள். ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது, அதோட உங்களை ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு உடனே செய்ய பாருங்கள். நான் தற்காலிக
அந்த எங்களோட
எந்த நாட்டு அண்ணா?
தற்காலிகமாகவே
எந்த நாடு நீங்க?
நான் பிரான்ஸ்.
பிரான்ஸ்.
ஆனால் இந்த மண்ணு தான் பிறந்தானே குருநாள்லையா எங்களை மண்ணையா இது இங்கே கணக்கு நான் கணக்கு வேலை திட்டங்கள் செய்துருக்கிறோம்.
எங்களோட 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 அண்ணன் தான் அண்ணன் தான் எங்களோட உறவுகளான் அவ
அது தேவையில்லை. இப்போ நாங்கள் எங்களுக்கு முக்கியமான பிரச்சனை இது இந்த மழை காலம் இந்த இது வரபடியாக செய்ய வேணுமென்று ஆரம்பிக்காத இப்போ இதில் வந்து பார்த்துட்டு செய்யணும். சரியா?
செய்த உதவிக்கு எங்களோட கோயில் நிர்வாக சார்பில் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் அவங்ககிட்ட டிக்கெட்டை விற்க கொடுத்துருக்குறோம். எங்களை அதிசலாக வச்சுட்டு அதை நீங்கள் விற்ற வாங்கி எடுத்துடணும் இல்லை அதுமா கட்டாயமா அதையும் செய்துருங்க. சரியா? ம் வேறு என்ன வேறு
இல்லை, நான் நாங்கள் அதை உடனே அடுத்த அடுத்த கட்ட வேலையை தொடங்க நாங்கள் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணுறோம்.
வேலை ரெடியா என்ன மாதிரி?
இப்போ என்ன இப்போ எங்களுடைய இந்த கோயில் இது கோயில் என்ன இதை விட்டால் இந்த லெவல் சீட்டு எல்லாம் அநியாயம் போகுது. இப்போ பார்த்த அமைச்சர் மாதிரிக்கே கவர்மெண்ட்டுகள் இந்த இதெல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
நன்றி. கொஞ்சம் முடிக்க நீங்கள்
ஜிஎஸ் வந்து எல்லாம் பார்த்துருக்கிறேன். ஆனா அவங்க இன்றைக்கு விடுமுறை நாள். அப்ப அரசாங்கம் இப்படி இதுக்கு ஒரு எப்படி ஒரு இதாக நீ ஒதுக்குறனாலும் அதுக்கு ஒரு ஒரு வாரமாக தான் ஆகும். அது வரைக்கும் இதை பார்த்தோம்னா இப்போ ஒரு மணி நேரத்தில் மழை வந்தா கூட இருக்கிற முழு லெவல் சீட்டு. அதனால நாங்கள் எங்களை கோயிலேருந்து ரெண்டு ரூம் இன்னும் ஃபுல்லா சேதம் அடைஞ்சிருக்கு. அப்ப கோயில் வந்து ஒரு பத்து பன்னெண்டு சீட்டுக்குரிய வேலை தான் கிடக்கு. அப்ப இந்த இந்த அவ்வளோ சீட்டையும் இப்ப நாங்கள் உடனடியாக செய்யறதுக்காக தான் எங்களோட அண்ணாக்கள் வந்து ஐம்பதாயிரம் காசு உடனே எங்களுக்கு தந்திருக்காங்க. மிச்ச என்ன ஒரு ஐம்பதாயிரம் காசு அதை நாங்கள் நிர்வாகங்கள் ஒடுக்கி கிடக்கி உடனடியாக இந்த கோயில் வேலையை மட்டும் முடிக்கிறோம். அருகில் இருக்கிற ரூம் ரெண்டும் எங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சாறு லட்சத்துக்கு மேல அது செலவழியும். அதை இப்போ உடனே செய்ய இயலாது எங்களால.
இந்த இருக்கிற இவ்வளவு லெவல் சீட்டு எல்லாம் அப்புறம் மழை தண்ணி வந்தா ஊரு எல்லாம் இங்கே அணியா போயிடும். அப்புறம் அது ஒரு லட்சத்துல முடிகிற இந்த சிட்டு வேலை அப்புறம் அஞ்சு லட்சம் பத்து லட்சமா மாறும். அதனால இப்ப அவர் உடனடியாக எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு. நீங்க ஒரு கொஞ்சம் காசை போட்டு இந்த இருக்கிற அவ்வளோத்தையும் காப்பாற்றி இந்த கோயிலுக்கு மட்டும் முதல் முடிக்கிறோம். ஆனா எங்களுக்கு இன்னும் ரெண்டு ரூம் ஃபுல்லா வேலை செய்ய கிடக்கு. அது சும்மா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வேணும்.
அதை நீங்கள் பைய பைய பார்க்கலாம்.
அது உடனே செய்ய இயலாது. நாங்கள் இதை மட்டும் கோயிலில் செய்கிறோம்ன்றதுக்காக தான் அண்ணனார்களுக்கு நாங்கள் எங்கள் நிர்வாகத்தாலும் மறுபடியும் திரும்ப திரும்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோயில் இதை தான் முக்கியம், பழுதுபடாமல் செய்யுங்க.
ஓகே, நெக்ஸ்ட்.